Tirupathur மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய பதினைந்து சுற்றுலா இடங்கள். ஜலகம்பாறை அருவி, சடையனூர். ஆர்மமலை சமணர் குகைகள், மலையம்பட்டு அருகில். அங்குத்தி சுனை, கோவிந்தபுரம், ஜவ்வாது மலை. ஊர்கவுண்டனூர் நீர்வீழ்ச்சி, ஜவ்வாது மலை. வைனு பாப்பு வானாய்வகம், காவலூர். நிலாவூர் மலை காட்சிமுனை, ஏலகிரி. படகு இல்லம், ஏலகிரி. ஏ ஆர் தங்கக்கோட்டை, ஏலகிரி. ஏரி மண்டல சாகச பூங்கா, ஏலகிரி. கிளவுட் ஃபாரஸ்ட் பொழுதுபோக்கு பூங்கா, ஏலகிரி. த்ரில் பள்ளத்தாக்கு, ஏலகிரி. இயற்கை பூங்கா, ஏலகிரி. ஃபண்டேரா பூங்கா, Yelagiri. Wild waves theme park, Yelagiri. Mountain view சாகச பூங்கா, ஏலகிரி.